போட்டு ஸ்டீல் அடைச்சு வச்சிருப்பாங்க. 4 அடப்பு போட்டு ஸ்டீல் அடைச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு கீழே தான் சம்சம் கிணறு இருக்கிறது. அதுக்கு கீழே தான் சம்சம் கிணறு இருக்கிறது. அதனுடைய சுத்தளவு எவ்வளவு தெரியுங்களா? அதனுடைய சுத்தளவு எவ்வளவு தெரியுமா? அதனுடைய சுத்தளவு 18 அடி. சுத்தளவு எத்தனை அடி? 18 அடி. ஆழத்தில் எவ்வளவு கிடக்கும்? ஆழத்தில் எவ்வளவு கிடக்கும்? 16 அடி. எத்தனை அடி? 16 அடி ஆழத்துல. உள்ள எவ்வளவு சம்சம் தண்ணி கிடக்கும் அப்படின்னா 1.5 முழம். 1.5 முழம், 1.5 முழம் தான் சம்சம் தண்ணியே கிடக்கும். இன்ன வரைக்கும் 1.5 முழம் தான் கிடக்குகிறது சம்சம் தண்ணி. இதுல உலகத்தில் ராட்சஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மோட்டரை பொறுத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு வினாடிக்கு 10,000த்திற்கு மேற்பட்ட சம்சம் தண்ணீரை வெளியே கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அப்ப அந்த சம்சம் கிணத்துக்கு மேலதான் நாம் என்ன செய்யறோம்? தவாப்பு செய்யறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட உம்ரா பயணம் அப்படின்ற வீடியோவை திருப்பி நான் வந்து தொடர்ந்துருக்கேன், அதாவது கண்டினியூ பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாரும் பாருங்கள். உலக மக்கள் ஒன்று கூடுற ஒரே இடம் பார்த்தீங்கன்னா இந்த மஸ்ஜிதுல் ஹரம்ன்ற மக்கால தான். இன்ஷா அல்லாஹ் அங்கே வந்து நம்மளுடைய கால் பாதங்களையும் அல்லாஹ் அங்கே வந்து பட வைக்கணும். ஹஜ் உம்ரா தவாஃப் செய்கிறதுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு வந்து நசீபாக்கி தரணும். உலக மக்கள் அனைவரும் ஒன்று கூடும் அந்த ஒரே இடமான காபாவை நாமும் அடைந்து ஹஜ் அவர் உம்ரா செய்வதற்காக அல்லாஹ் நம்மளுக்கு வந்து அந்த நசீபாக்கி தரணும். நம்மளுடைய சந்ததிகள் சந்ததிகள் வந்து வந்து உம்ரா ஒரு ஹஜ் பண்ணுறதுக்கான அந்த அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தரணும் இன்ஷா அல்லாஹ். இதோட தொடர்ச்சி நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இதோட என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.